வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Koyambedu வந்துட்டேன். இன்றைக்கி பெங்களூர் பத்ராவதி இடத்துல ப்ரோக்ராம். இங்கே வந்து செந்தில் நிற்கிறா சொன்னா போல், நானும் செந்தில் மட்டும் தான் போகிறோம். இன்னும் வரல, பார்க்கலாம். அந்த லாஸ்ட்டில் போய் செந்தில் காரணம் பார்க்கலாம். அஜித், செந்தில், நான் பஸ்ஸில் போகிறோம், கர்நாடகா பஸ்ஸு. நாளைக்கு ஈவினிங் ப்ரோக்ராம். கோயம்பேடு எப்படி இருக்காங்க பாருங்கள். இங்கே ஆவின் பார்லர் நிற்கிறேன்னாரு. இங்கே வந்திருக்காரா? செந்தில் மாதிரி இருக்காரு. செந்தில் வணக்கம். வணக்கம் செந்தில், நீ தானா? வணக்கம், நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கு.
ஆ செந்தில் வந்துட்டாரு. செந்தில் கரெக்டாக ஆவின் ட்ரெஸ் எல்லாம். ஆ thank you thank you, love you love you.
Hi friends, அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். அண்ணனை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையிலே. அனைவருக்கும் இனிய happy new year, Tamil ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Happy new year. நான் சொல்ல மாட்டேன், சாரி சாரி. ரைட், ஓகே. இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம் தெரியல. பெங்களூர் வந்து பத்ராவதி என்ற இடத்துக்கு போகிறோம்.
பெங்களூர் தாண்டி பத்ராவதி.
இங்கேருந்து கர்நாடகா பஸ் பிடிச்சி போகிறோம்.
சாப்பிட்டீங்களாண்ணா?
நான் சாப்பிட்டேன், டீ சாப்பிட்டு நின்று இருக்கேன்.
பாதாம் பால் சொல்லியிருக்கேன், பாதாம் பால்.
சரி, நீ பால் சாப்பிடுங்க வாங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஆ
வாங்க பாதாம் பால் சாப்பிடலாம். ஆவின்.
ஆவின் வாங்க சாப்பிட்லாம். பாதாம் பாலா
இது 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 சர்க்கரை இல்லாம.
சக்கரை இல்லாமல், சுகரை சேர்த்தது கிடையாது. வாங்க சாப்பிட்லாம். உங்கள் இடத்துல பஸ்ஸு கிளம்பி நாலரை மணிக்கு பஸ்ஸு, அங்கே போய் பார்க்கலாம். செந்தில் போயிருக்காரு பஸ்ஸு விசாரிச்சுன்னு வர்றதுக்கு. இங்கே ஒரு பஸ் இருக்குது. இது வந்து பெங்களூர் கூட கிடையாது. பெங்களூர் அந்த அந்த பத்ராவதினா கர்நாடகா, கர்நாடகா தான் போகணும். நாலு பஸ்ஸு நிற்கிது. இந்த நாலு பஸ்ஸில் எதனா ஒரு பஸ்ஸாக இருக்கும், பார்க்கலாம். நல்லா இருக்குது பஸ்ஸு, சூப்பராக இருக்கு. ஏசி. கோயம்பேடு வந்து ஜக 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 ஜகன்னு இருக்கும். எல்லா இடத்துலையும் பஸ்ஸு நிற்கும். இப்போ காலியாக இருக்குது. ஃபஸ்ட்டு பஸ்ஸா இதுவா? நல்லா இருக்கா பஸ்ஸு? ஆ வேறு லெவலில் இருக்குது. ஏசி தான்.
ஏசி ஓகே, ஆனா பத்து இல்ல,
ஆ பர்த் இல்லை, சாஞ்சின்னு தான் போகணும், முது வலிக்கும்.
சார்ஜ் கூட இல்ல.
ஆ ஓகே ஓகே. இல்லை பார்த்துணும் எப்படி இருக்குன்ட்டு. ரெஸ்டாரண்ட்டம்பா யாரா தூக்கி போட போகிறாங்க.
பஸ் நல்லா இருக்குண்ணா.
பேக் பார்த்துன்னு
ஆ வாங்க.
பேக்கை பார்த்துக்கோங்க. ஆ நல்லா இருக்கு பஸ்ஸு.
ஓகே ஓகே, பஸ்ஸு நல்லா இருக்கு.
அடேங்கப்பா, என்ன ஃப்ளைட் இருக்கா மாதிரி இருக்கு. இல்லை நல்லா இருக்கு.
ஆ
பேக் பார்த்துக்கோ, பேக் பார்த்துக்கோ.
ஆ ஆனா வந்து பர்த் இல்ல.
பர்த்தி இல்லை, கொஞ்சம் வச்சுன்னா இவ்வளோ நல்லா இருக்கு உள்ள. நம்ம சீட் நம்பர் வந்து அஞ்சு ஆறு நினைக்கிறேன்.
ஆமா,
ஆறு ஏழு அது அதுதான் நினைக்கிறேன். அஞ்சு ஆறு தோ இதுதான் நம்மளுது. ஃப்ரண்ட்லேருந்து ரெண்டாவது.
நல்லா இருக்குது. இது ஃப்ரண்ட்ல பின்னாடி ஹைட்டா இருக்கு, ஃப்ரண்ட்ல டவுனா இருக்கு.
இது வந்து ஃபுல் ஏசி. இந்த நடுவில் ஒரு கபோர்ட் மாதிரி இருக்கும், அது கிடையாது. இல்லை இல்லை நல்லா இருக்குது பஸ்ஸு, சூப்பராக இருக்குது.
ஆ.
சுந்தர நல்லா இருக்கா?
ஆ அண்ணா கொஞ்சம் சாஞ்சி பாருங்க எவ்வளோ தூரம் சாயுதுன்னு.
இதுவா? இது கால் நல்லா தூக்குது பாரு.
ஏன்னா ஏன்னா பர்த்தாக இருந்தால் அவ்வளோ தூரத்துக்கு நல்லாயிருக்கும். ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஒரு eighty percent
Okay okay super.
eighty percent ஆகுது. இது காலண்டர் வேறு சீட் தூக்குற மாதிரி இருக்கும்.
Oh okay
calendar அப்படியே சீட் தூக்குது, இது நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. ம்
என்ன பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம்.
ட்ராவலா?
ஆமாம், பதினோரு மணி நேரம்.
என்ன பர்த் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஓகே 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 ஒன்று சொல்லி ஆகணும்.
ஆ
இப்போ நம்ம அஜித் செந்தில் கூட யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அது யூடியூப் வந்து லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா?
அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தான். அண்ணனோட அண்ணனோட ஆதரவு தான். அண்ணன் தான் வந்து அவரே வந்து இது மாதிரி நான் நீ வந்து நிறைய இடத்துல வந்து போகிற செந்தில் இது மாதிரி யூடியூப் இது பண்ண அவர் தான் எனக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு. ஓப்பன் பண்ணி கொடுத்து அவரே பேரும் வச்சார், அஜித் விஜய் செந்தில்னு. இந்த பெருமையெல்லாம் அவருக்கு தான் சேரும். அதே மாதிரி உங்களோட அண்ணனோட சப்போர்ட்டெல்லாம் வந்து எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
Support.
உண்மையிலே அவர் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டார். எல்லாருமே எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனசு அண்ணனுக்கு. கொரோனா காலகட்டத்திலேருந்து சரி இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அதில் நான் என்னோட குடும்பம் எங்களை மாதிரி நிறைய நகல் கலைஞர் குடும்பம்லாம் வந்து பயன்பெற்றிருக்கு. அதை நான் எப்பயுமே சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா அந்த நன்றியை ம மறந்தேன்னா நான் மனுஷனே கிடையாது. அந்த மாதிரி உண்மையிலே love you love you Anna.
Love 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 love. Thank you
எல்லாரும் அதான் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னுவாங்க. அது மாதிரி எல்லாருக்கும் நல்லது நினைச்சிட்டு இருக்காரு. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ரொம்ப லவ் யூண்ணா.
thank you thank you thank you.
அனைவருக்கும் இனிய ஹாப்பி நியூ இயர், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து.
எல்லாரும் நல்லா இருந்தா நாமும் நல்லா இருப்போம். Happy new year.
தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா. தலை சொல்ற மாதிரி தான், கூட இருக்கவங்கள நாம பார்த்துக்கிட்டா மேலே இருக்கவங்க நம்மளை பார்த்துப்பான்ற மாதிரி அதை ஃபாலோ பண்றாரு எங்க அண்ணன் சுரேஷ் பாபு அண்ணன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லவ் யூண்ணா.
Thank you thank you. Love you love you. Bye bye bye. எப்படிலாம் வீடியோ எடுக்கிற பாருங்க. பஸ்ஸு சீட்டில் பேக்கெல்லாம் வச்சுட்டு ஒன் பாத்ரூம் போயிட்டு வந்தாச்சு. ஏன்னா பாயில் நிற்க வைக்க முடியாது. இதுதான் பஸ்ஸுடைய நம்பர். இந்த பஸ்ஸு தான் நைட் ரெண்டு மணிக்கு போகும் போல இருக்குது. ஆக்சுவலாக பஸ்ஸு இப்போ கிளம்ப போகுது. எப்போ போய் சேரும்னு கேட்டால் நாளைக்கு காலைல ஆறு மணிக்கு போவோமா.
ஆறு மணி பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் டிராவல்.
பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல். கிட்டத்தட்ட இப்போ ஏறி உக்காந்தா மணி இப்போ நாலரை மணி அஞ்சு மணிக்கு எடுக்கிறாங்கன்னா அஞ்சோட அஞ்சு பன்னெண்டு பதிமூணு மணி நேரம்.
பதி ஆ பதிமூணு மணி நேரம் டிராவல்.
பதிமூணு மணி நேரம். முதுகு என்ன ஆக போதோ தெரில.
அது கொஞ்சம் பர்த்தா இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும்.
இது எயிட்டி பர்சன்ட் தான் சாயுது.
ஆ
பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சரி, பஸ் எடுக்க போகிறாங்க. பதிமூணு மணி நேரம்
ஆ அதுவும் பர்த்தா இருந்தா கூட பரவாயில்ல. சிட்டிங்.
உக்காந்துனே தான் போனோம். இதுதான் சிட்டி. ஓகே.
ஓகே, பஸ்ஸு நிறுத்திருக்காங்க. இப்போ எங்கன்னா இது எந்த இடம் செந்தில்? இது ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டையில் சாப்பிட்றது நிறுத்தியிருக்காங்க. ரைட்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஆனால் எதுவும் இல்லை தட்டில், சின்னதாக இருக்குது தோசை, இட்லி சைஸில் இருக்குது தோசை.
சார் ஆமாம் ஆமாம் ஆமாம். ரெண்டு தோசை எவ்வளோ?
ரெண்டு தோசை. இது கல் தோசை ஐம்பது ரூபா, நைஸ் ஐம்பது ரூபா.
ஆ Okay okay.
இது வந்துச்சு.
இது ஐம்பது ரூபாவா? அது இந்த மினி தோசை ரெண்டு, சட்னி சாம்பார், இது ஐம்பது ரூபா ஹைவேஸில்.
முதல் குத்தம் சின்னதாக இருந்தது.
ம் நம்ம வெளியே வந்தால் எங்கேயும் சாப்பிட மாட்டோம். நம்ம செந்தில் மட்டும் சாப்பிட சொல்லிட்டேன். எனக்கு வந்து சாப்பிட்றது பயம், பயம்னு கிடையாது.
நான் ஒரு ஸ்பூன்
நான் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு முடிச்சுப்பேன் நைட்டு. ஏன்னா ஒரு ஃபைவ் டேஸாக எதுவும் சாப்பிட்றதில்ல. நைட்டு இன்றைக்கி நாளைக்கெல்லாம் ஓரளவுக்கு டயட்டுற மாதிரி இருக்கலாம். இப்போ நைட்டு எதுவும் சாப்பிடல. வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் சாப்பிட்ருவேன், அவ்வளோதான் வேலை முடிஞ்சு நம்மளுக்கு. இப்போது மணி கரெக்டாக இப்போ எவ்வளோன்னா ஏழரை. நாளைக்கு காலையில் ஆறு மணி தான் அது பத்ராவதி போகுமா. பஸ் அங்கே நிற்கிது பாருங்க, அதான். ஸோ ஓகே, நல்லா இருக்கா தோசை?
பரவாயில்ல.
நாலு குட்டி குட்டி தோசை, ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவா.
இது ஓரளவுக்கு பெருசாக இருக்குது.
ஆ சின்னதாக இருக்கா?
அது முதல் குத்தம் ரொம்ப சின்னதாக இருந்தது.
சரி சரி சாப்பிடு. பஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க வா, அது நிற்குது. ஹைவேஸில் ஒரு ஹோட்டல், ரொம்ப சுமார் தான். பாவம் செந்தில் சாப்பிட்டு நல்லா இல்லைன்ட்டான். வா செந்தில் வா. வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார்.
ಹಲೋ ಸರ್, ಹೇಳಿ. ಬರ್ತಾರೆ ಸರ್, ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಒಳಗಡೆ ಬರ್ತಾರೆ. ಗಾಡಿ ಹೋಗ್ಬಿಡ್ತಾರೆ ಮುಂದಕ್ಕೆ. ಅವನ ಅಪ್ಪ ನಿಲ್ಸ್ಕೊಂಡಿದ್ದಾನೆ. ಎಲ್ಲಿ?
ஓகே, பெங்களூர் மெஜஸ்டிக் அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இப்போது பஸ் ஒரு பத்து நிமிஷம் நிற்கும்னாங்க. இன்னமும் கன்னடத்தில் நம்ம ஒன்றும் புரியல. இங்கே பாருங்கள், வெறும் கன்னடத்தில் எழுதியிருக்காங்க, இங்கிலீஷில் எழுதலை, புரியல நம்மளுக்கு என்னன்ட்டு. இப்போ மணி என்ன ஆகுதுன்னா பதினொன்னா? ஆ பதினொன்று. கண்ணும் தெரியல ஒன்றும் தெரில. இப்போ அர்ஜென்ட்டாக ஊத்துறா சாமி. இவ்வளோ பஸ்ஸில் விட வெளியே வந்தோம்னா அவ்வளோ குளிர் இருக்குது இங்கே பெங்களூரில். உடம்பெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு. நான் வந்து பெங்களூரில் தான் ப்ரோக்ராம் நினச்சேன். பெங்களூர்லேருந்து பத்ராவதி ரொம்ப கிட்ட நினச்சேன். ஆனால் இன்னி ஒரு பிரதர் கமெண்டில் சொல்லியிருந்தாரு, பத்ராவதின்றது அது வந்து பெங்களூர் கிடையாது, இன்னும் தாண்டி ரொம்ப தொலைவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, இப்போ நம்ம சென்னையிலேருந்து பெங்களூர் வந்த தூரம், திரும்ப பெங்களூர்லேருந்து சென்னை போகிற தூரம் ஏழு மணி நேரம் ஆகும்.
கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும் பத்ராவதி போகிறதுக்கு. இவ்வளோ தெரியாது. ஆக்சுவலாக பெங்களூர் நினச்சேன், இன்னும் போகுது அது. ஒன்று அந்த
அதான் ஒயிட். எவ்வளோ இது? எவ்வளோ
கொடுங்க கொடுங்க.
எவ்வளோ இது? எவ்வளோ இது? ஆ
பிந்து சோடா.
ஆ காஃபி இருக்கா? காஃபி. ம்,
வாங்க சோடா சாப்பிட்லாம்.
காஃபி சாப்பிடுங்க. வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
காப்பி நம்மளுக்கு வந்து சோடா அவ்வளோதான். இன்னும் இந்த வண்டியில் கால் நீட்ட முடியல,
கால் நீட்ட முடியல. நம்ம ப்ரைவேட் பஸ் மாதிரி இது இல்லை. நம்ம ப்ரைவேட் பஸ்னால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் லைட்டாக இருக்கும்.
இது பக்கம் பக்கம் இருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இது ரொம்ப கிட்டையாக இருக்கிறதால கால் நீட்ட முடியல.
இன்னொரு கிட்டத்தட்ட CHENNAI TO BANGALORE முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் காமிக்குது.
பர்த்து போட்டிருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
பெங்களூர் டு பத்ராவதி இரநூத்தி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் காமிக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு இருபது கிலோமீட்டர் தான். இன்னும் ஒரு அஞ்சரை மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு.
ஆமாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
நானும் செந்திலும் தெரியாதனமாக
இந்த ப அது கர்நாடகா வண்டியா அது?
அதான் கர்நாடகா, நான் பெங்களூர் நினச்சிட்டோம்.
ஆ, இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம இதில் வர்றது.
நான் இது பதிமூணு மணி நேரம் இது வரைக்கும் நான் பஸ்ஸில் போனதே கிடையாது.
ஏசியும் அந்த மாதிரி இல்லை. அந்த நம்ம
பதிமூணு மணி நேரம் பெங்களூர் பெங்களூர் பதிமூணு மணி நேரம் நீ போயிருக்கியா? இல்லை, ஏன் ரொம்ப லாங் ட்ராவல்.
அங்கே போயிட்டு நாளைக்கு ஈவினிங் ப்ரோக்ராம், இன்றைக்கி ஈவினிங் அந்த டூ ரெண்டாம் தேதி ஈவினிங் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நைட்டு முடிச்சுட்டு மறுநாள் பதிமூணு மணி நேரம் வரதுக்கு இன்னும் டைம் வரும்.
ஆமாம், ரெண்டாவது.
பதிமூணு பதிமூணு மணி நேரம் வந்தால் நாலாம் தேதி வந்துடுவோம். நாலாம் தேதி ஒரு ப்ரோக்ராம் திருவண்ணாமலை போனோம். நாலாம் தேதி ஈவினிங் திருவண்ணாமலை போகணும்.
நாலாம்
என்ன ஊர் படிக்க முடியல, நல்லா அரிசி கரையவே நம்ம போட்டுருக்கு. அம்மா எப்பா காலை இப்போ மணி கரெக்டாக நாலு மணி ஆகுது. அரிசிக்கரை என்ற ஊர். வா சரியான குளிர் எடுக்குது. செந்திர டீயா காஃபியா? இப்படி குளிருது.
ஆ, அதுக்கு தான் டீ குளிர்.
வா சரியான குளிர்.
பயங்கரமாக ஏசி மாதிரி இருக்கு.
ஃபோ ஃபோனை பிடிக்க முடியல,
பயங்கரமாக ஏசி மாதிரி இருக்கு ஃபுல்லாக.
பயங்கர குளிர்.
ஆ, அதுதான் எல்லாம் சொட்டர் போட்டிருக்காங்க சில பேர்.
நம்ம ஊரோட ம் பஸ்ஸில் கம்பளி தந்தாங்க, அப்போ தெரில.
அவரே கா போடுறாரு டீ கடைக்காரர்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டீ கடைக்காரரே குல்லாலாம் போட்டுருக்காரு குளிரில்.
டீ இல்லை, டீ மட்டும்தான் இருக்கா. சுகர் போட்டது இருக்கான். சரி சுகர் தான் எடுத்துக்கிறது இல்லையா நான் தான். சரி இவ்வளோ பயங்கர குளிருது.
வா, பல்லெல்லாம் உதறுது.
ஆமாம் தெரிந்தாலும் கையை உதறது பாருங்க. பஸ் எடுத்துறாங்க. இது இந்த பஸ் தானே வந்தது, பஸ் எடுக்க போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, மணி கரெக்டாக அஞ்சே முக்கா ஆறு கிட்ட ஆக போகுது. Bus stand, Bhadravati bus stand வந்தாச்சு. என் பின்னாடி லைட்டெல்லாம் எரியுதா பாருங்க.
அதுவும் அப்படி காட்டுங்க.
இதை பாருங்க, லைட்டெல்லாம் எரியுது இல்லையா? இதுதான் கோயில், இங்கே தான் கோயில் இருக்குது. இங்கே தான் டான்ஸ் ப்ரோக்ராம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இந்த திருவிழா பண்ண இந்த கோயிலாண்ட இந்த இந்த வியூ பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக லைட் டெக்கரேஷன் பண்ணிக்கிறாங்க. இந்த வியூ பாருங்கள், ஃபுல்லாக லைட். சரி, இப்போது இங்கே பக்கத்தில் வந்து ஃபோன் பண்ண சொன்னாங்க, ஃபோன் பண்ணலாம். கோயில் திருவிழா தான் இன்றைக்கி. ஒன்றும் புரியலையே, ஸ்டேஜ் எங்கே வருதுன்னு தெரில. இந்த ரோடு ஃபுல்லாக பாருங்கள், ரெண்டு ரெண்டு எண்டு வரைக்கும் லைட் போட்டிருக்காங்க. ஓகே, அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து வந்துட்டோம். இங்கே பவன் லாட்ஜின்னு இருக்குது. ஸோ இங்கே தான் நம்மளுக்கு ரூம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த லாட்ஜ் நல்லா இருக்கே, பெருசாக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே அவர் கர்ணன் ஒருத்தர் இருக்காரா கேளு. அம்மா முருகா, வெளியே சரியான குளிருங்க.
ரிசப்ஷனே காலியாக இருக்கு.
ஆமாம், யாரும் தூங்கி இருக்காங்க. இரு கேட்டுப்பா என்ன ரூம்ட்டு.
நல்லா இருக்காங்களா? தூங்கிட்டு இருக்காங்களா?
அண்ணா
ஓகே, இந்த லாட்ஜுக்கு வந்தாச்சு, பவன் லாட்ஜ். இந்த லாட்ஜ் இல்லைன்ட்டாங்க. இங்கே சொல்ல பக்கத்தில் பத்மாவதியா ரெசிடென்ஸ் ரெசிடென்ஸ் அங்கே கூட இவருக்கு வந்து தமிழும் தெரியல, இங்கிலீஷும் தெரியல, கன்னடம் மட்டும்தான் தெரியுன்ட்டாங்க.
பத்மாவதி ரெசிடென்சி.
சரி, இப்போ அதுக்கோசரம் பத்மாவதி ரெசிடென்ஸ் தேடின்னு போகிறோம், அங்கே போய் பார்க்கலாம்.
பத்மாவதி ரெசிடென்சி
காலையில் குளிர நடக்க விட்டாங்களே.
குளூரில்
ஆமாம், நான் பண்ணி போய்துரா அம்மா. அது ஒரு பத்மாவதிராப்பா, எப்பா இங்கிலீஷில் எழுதுறா சாமி.
இதுவும் அப்படிதான் போட்டுருந்தது பத்மாவனா.
என்ன இது இருக்குது பாருங்க, பத்மா பவனா ரெசிடென்சி. ஓ, பத்மா கிடையாது, பவனா ரெசிடென்சி.
அண்ணா இது இல்லைண்ணா, அவர் பத்மாவதி சொன்னார்ண்ணா.
இதான்பா பத்மாவதி தானே சொன்னார். இங்கே அதான் இருக்குது, பவனா தான் இருக்குது.
இது இல்லைண்ணா, பத்மாவதி ரெசிடென்சி சொன்னார்.
அவர் பத்மாவனா பத்மாவதின்னு சொல்லிட்டார். ரோதனையாக இருக்கு. ஓகே, இதோ இருக்குப்பா பத்மா ரெசிடென்சி ரைட். ஆ, வேறு லெவலில் இருக்குது, நல்லா இருக்கு.
இது நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. அதோட
அதெல்லாம் சம்பளம் பிரமாண்டமாக தான் பரவாயில்லையே, அதுதானே பிரச்சனை. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏழுமலையான் வந்திருக்காரு
ஆமாம்,
காலையிலேயே.
மணி பாருங்க,
தூங்கிட்டு இருக்காங்க.
ஆறு கிட்ட ஆயிடுச்சு. அங்கேயும் இங்கே தூங்குறாரு இவர். பெருமாளை காப்பாத்துறா சாமி எங்களை.
செம்மையா இருக்கு.
பத்மா ரெசிடென்சி எல்லாம் ஒன்று தான் போல இருக்கு. இது உள்ள போய் பார்க்கலாம். பேக் பார்த்துக்கத்துன்னு பேசிட்டு வரேன். முருகா, ஆ கேட்டு பார்க்கலாம்.
அண்ணா இது டீலக்ஸ், இது நார்மலாண்ணா?
இப்போ அது வந்து டீலக்ஸு, இது நார்மல். நம்மளுக்கு ஏதோ ஒன்றுப்பா, குளிருக்கு ஏதோ ஒன்று படுத்த போதும், ஒரு நாள் இருக்க போகிறோம், அவ்வளோதான்.
ஒரே ரூம் சொல்லியிருந்தாங்களா?
சார் எவனா உன்னாரா
ஈவெண்ட்டு
ஈவெண்ட் போகிறோம், எவனா செபிஸ்னா கன்னடமா? நீங்கள் தெலுங்கு தான் தெரியும் நம்மளுக்கு. நம்ம room number room two fifty one room எப்படின்னு பாருங்கள். இந்த ரூம், இங்கே பாத்ரூம்.
இங்கே ஒரு கட்டில், இங்கே ஒரு கட்டில், இங்கே ஒரு மூணு கட்டில்.
ம், நாம் ஒன்றும் தூங்க போகிறதில்ல, மேக்கப் போட்டு டான்ஸ் ஆட போகிறோம். ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்குது, இதே தரேன். ஒன்றும் இல்லை. ஒரு வழியாக அந்த ரூம் சேர்ந்தாச்சு. மேக்கப் போடுறதுக்கு ஒரு பெரிய கண்ணாடி. ஏன்னா இங்கே மேக்கப் போட்டு நடந்தே போயிடும், பக்கம்தான் கோயில். இங்கே மேக்கப் போட்டுன்னு போயிடலாம், அங்கே போய் எங்கேருந்து மேக்கப் போடுறது? பக்கத்தில் தானே கோயில்.
இது சர்ப்ரைஸாக இருக்கு, சர்ப்ரைஸாக இருக்காது.
இப்போ நம்ம நின்னோம் இல்லையா? ஓ அது வேறையா?
ஆ
பார்க்கலாம். ரூம் நல்லா இருக்குல்ல? நம்ம
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
குட் மார்னிங் டு ஆல்ஸ்.
எல்லாம் டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? அண்ணன் கேட்குறது கேட்குறேன், அன்பாக கேட்பார் எல்லாத்தையுமே. டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு. உண்மையிலே அது உண்மையிலே ஒரு உள்ளேருந்து வரணும். அது வந்து அன்னைக்கிட்டேருந்து எப்பயுமே அன்பாக எல்லாத்தையுமே கேட்பார்.
அது என்னுடைய சிம்பிள் ஆயிடுச்சு. வேறு எந்த யூடியூபர்ஸ் கேட்டிருக்க மாட்டாங்க, நான் மட்டும் தான் கேட்குறேன் ஆரம்பத்துலேருந்து.
கேட்டுருங்க, ஹாய் ஃப்ரெண்ட், டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களான்னு.
அது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப எங்களுக்கே ஹாப்பியாக இருக்கும் அது பார்க்கும்போதெல்லாம். ஒவ்வொரு வீடியோ நானும் மிஸ் பண்ணாமல் அண்ணன் பார்ப்பேன்.
ஓகே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிடலாம். ஓகே, ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. பக்கம் வெளியே ஓப்பன், பின்னாடி வந்தான். இன்னும் வெளிச்சம் வரல, வெளிச்சம் வந்த அப்புறம் பார்க்கலாம்.